Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா inverse trigonometric functions, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள். அதில் Exercise four point five பார்க்குறோம். ஸோ அதில் என்ன சம் பார்க்குறோன்னா, முக்கோணத்தினை மேற்கோளாக கொண்டு எக்ஸின் மதிப்பு காண்க. அதாவது tan of sine inverse of x plus one by two இதனோட வேல்யூ என்ன அப்படின்னு தான் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதனோட வேல்யூ என்ன, எப்படி இந்த சம் ஒர்க் அவுட் பண்ணலாம் வாங்க. ஸோ இந்த சம் வந்து tan of sine inverse ஆஃப்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த sine inverse of x plus one by டூவை மட்டும் கன்சிடர் பண்ணிக்குவோம். ஸோ அதை என்னென்னு எடுத்துக்கலாம், நம்மளே A equal to sine inverse of x plus one by two. So நம்மளே தான் நேம் கொடுத்துருக்கோம் ஏ ஈக்குவல் டுன்றது. ஸோ நமக்கு இந்த சைன் இன்வெர்ஸ் இருக்குல்ல, இது ஈக்குவல் டு இந்த சைடு கொண்டு வந்தீங்கன்னா சைன் ஏ வந்துடும். Sine A equal to x plus one by two. ஓகேவா? இது வந்து எல்சிஎம் எடுத்துப்போம். அப்போ sine A equal to two x plus one divided by two. ஓகேங்களா? ஆக்சுவலாக ட்ரிக்னாட்டிக் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபார்முலாவில் நமக்கு சைனோட ஃபார்முலா என்னன்னு தெரியும். சைனோட ஃபார்முலா வந்து ஐ ஆப்போசிட் சைட் பை, அதாவது எதிர்பக்கம் பை கர்ணம். அதாவது ஆப்போசிட் சைடு பை, நான் ஷார்ட்டாக எழுதுகிறேன், ஆப்போசிட் சைடு பை ஹைப்போதெசிஸ். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம முக்கோணத்திணைன்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. முக்கோணத்தினை யூஸ் பண்ணி இதனோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இங்கே என்ன என்ன மாதிரியான முக்கோணம் ட்ரையாங்கிள் யூஸ் பண்ணோன்னா ரைட் ட்ரையாங்கிள் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது ஆங்கிள் ஏ. ஸோ இது ஆப்போசிட் சைடு, இது ஹைப்போதெசிஸ், அதாவது கர்ணம், எதிர்பக்கம் ஸ்டார்ட் ஆகியிருக்கேன், இது அட்ஜசன்ட் சைடு, அடுத்துள்ள பக்கம். ஸோ ஹைப்போதெசிஸ், இது வந்து ஹைப்போதெசிஸ் கர்ணத்தோட வேல்யூ ரெண்டு, எதிர்பக்கம் ஆப்போசிட் சைடு வந்து டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. அப்போ இந்த வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த வேல்யூ என்னன்னு தெரியாது, அதான் அட்ஜசன்ட் சைடு, அடுத்துள்ள பக்கம் என்னன்னு தெரியாது. அதை தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். ஸோ அப்போது ஷார்ட்டாக எழுதியிருக்கேன், adj adjacent side adjacent side equal to square root of hypothesis square minus opposite side square. ஏன் ஸ்கொயர் பண்ணால் ஹைப்போதீசிஸ் வந்து பெரிய வேல்யூ, அப்போ பெரிய வேல்யூலேருந்து சின்ன வேல்யூ சப்ட்ராக்ட் பண்ணோம்னா, ஸ்கொயர் பண்ணி சப்ட்ராக்ட் பண்ணால் நமக்கு அடுத்துள்ள பக்கம் கிடச்சிரும், அட்ஜசன்ட் சைடு என்னென்னு கிடச்சிரும். அப்போது ஹைப்போதீசிஸ் வேல்யூ வந்து ரெண்டு இங்கே கொடுத்துருக்கேன் இல்லையா, அப்போ two square minus opposite side வந்து two x plus one. So இதை ஸ்கொயர் பண்ணால் ஃபோர் மைனஸ், இது வந்து A plus B whole square formula இருக்குது. அப்போது A square four x square B square one plus two A B, அப்போது ஃபோர் எக்ஸ்.
ஸோ இது உள்ள மைனஸால் சப்ட்ராக்ட் பண்ணோம். Four minus four x square minus one minus four x. So next வந்து இப்போது ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபோரில் ஒன்று போச்சுன்னா three three minus four x minus four x square. ஆக்சுவலாக four x square four x three இந்த மாதிரி தான் எழுதணும். ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணும்போதே minus four x square minus four எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போதே மைனஸ் வேணான்றதுனால த்ரீ ப்ளஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் three minus four x minus four x ஸ்கொயர்னு எழுதியிருக்கோம். ஸோ இது எதனோட வேல்யூனா அட்ஜசன்ட் சைடோட வேல்யூ வந்து இதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இதனோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ நமக்கு என்ன அப்படின்னு சொல்லணும்னா இங்கே சம்மில் வந்து நமக்கு டேன் இருக்குது. ஸோ இங்கே டேன் இன்வெர்ஸ் இருந்துச்சா இதனோட வேல்யூ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நமக்கு டேன் தான் வேணும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு டேன் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போது டேன் ஏ ஈக்குவல் டு டேனோட ஃபார்முலா வந்து நமக்கு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஓகேங்களா? எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம், அதாவது opposite side by adjacent side, opposite side by adjacent side. ஓகேங்களா? அப்போ tan A equal to, so எதிர்பக்கம் இங்கே டய டயக்ராமில் எதிர்பக்கம் வந்து two x plus one two x plus one divided by adjacent side இப்போ தான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். Three minus four x minus four x square. அப்போ four square root of three minus four x minus four x square. So இந்த tan A equal to இதனோட வேல்யூ. இப்போ ஏவை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு டேன் இந்த பக்கம் வந்துன்னா டேன் இன்வெர்ஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நான் இது இந்த சைடில் எழுதிக்கிறேன். So A equal to tan inverse of two x plus one divided by square root of three minus four x minus four x square. So இதனோட வேல்யூ என்னன்றது கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இப்போ நமக்கு இங்கே நம்ம கண்டுபிடிச்சோம்ல இந்த சைன் இன்வெர்ஸை தான் என்ன பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி நம்ம வந்து டேன் இன்வெர்ஸ் ஆஃப் வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ நமக்கு இங்கே இந்த சைன் இன்வெர்ஸை என்னென்னு வச்சுருக்கோம், ஏன்னு வச்சுருக்கோம். டேன் ஈக்குவல் டு, அப்போ சம்மில் இருக்க டேன் ஈக்குவல் டு டேன் எதுக்கும். ஓகேங்களா? இது வந்து ஃபுல்லாக என்னென்னு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்னா sine inverse of x plus one by டூன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அது ஏன்னு வச்சுக்கோம். ஓகேங்களா? ஸோ டேனை அப்படியே வச்சுட்டு ஏக்கு நமக்கு வேல்யூ இங்கே என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், டேன் இன்வெர்ஸ் ஆஃப். அப்போது tan inverse of two x plus one divided by square root of three minus four x minus four x square.
ஸோ இதான் வேல்யூ. அப்போது இங்கே டேனுக்கும் டேனுக்கும் கேன்சல் ஆகிடும், ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டேன் இன்ட்டு டேன் இன்வர்ஸாக ஒன் பை டேனுன்னு எழுதுவோம். அப்போ டேனுக்கு டேனுக்கு கேன்சல் ஆகிடும். அப்போ வேல்யூ வந்து two x plus one divided by square ரூட்டாக three minus four x minus four x square. இதான் அவங்க கேட்ட tan of sine inverse of x plus one by two value. சிம்பிளான ஃபார்முலா தான் ஃப்ரெண்ட்ஸ். சைனோட ஃபார்முலா, காசோட ஃபார்முலா, டேனோட ஃபார்முலா, இந்த ஃபார்முலாலாம் தெரிஞ்சு வச்சுட்டா ரைட் ட்ரையாங்கிள் யூஸ் பண்ணி இந்த சம்மை ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு இருந்ததுன்னா நினைக்கிறேன். ஸோ நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.